இன்றைய முக்கிய நிகழ்வுகள். உதயமானது லட்சிய ஜனநாயக கட்சி. பிரம்மாண்டமாக நடைபெற்ற விழாவில் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின். ஆளும் கட்சியினரும் எதிர்க்கட்சியினரும் சிண்டிகேட் அமைத்து மக்களை ஏமாற்றி வருகின்றனர். கட்சி துவக்க விழாவில் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பரபரப்பு பேச்சு. டெல்லி போலீஸ் போல் பேசி பெண்ணிடம் 52 லட்சம் மோசடி. சைபர் கிரைம் கும்பலுக்கு போலீசார் வலை. தொழில் செய்வதற்காக புதுச்சேரிக்கு வரவில்லை என்றும் புதுச்சேரி மக்களின் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றவே அரசியல் கட்சி தொடங்கியுள்ளதாக லட்சிய ஜனநாயக கட்சி என்ற புதிய கட்சியை தொடங்கியுள்ள ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தேசிய மக்கள் மன்றம் என்கிற பெயரில் இயங்கி வந்த மக்கள் மன்றத்தை லட்சிய ஜனநாயக கட்சி என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சியாக மாற்றி அதற்கான கொடியையும் தொழிலதிபரும் சமூக சேவகருமான ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அறிமுகப்படுத்தினார். புதுச்சேரி உப்பளம் பழைய துறைமுகத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட படகுகள் மூலம் கடலில் அணிவகுப்பாக நின்று தனது கட்சியின் கொடியை ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அறிமுகப்படுத்தினார். நீலம், வெள்ளை, சிவப்பு நிறத்தில் கையில் வேலியேந்திய சிங்கம், 6 நட்சத்திரங்கள், நெற்கதிருடன் LJK என பதிக்கப்பட்ட லட்சிய ஜனநாயக கட்சி கொடிக்கு மும்மத பூஜை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாண்டி மெரினா கடற்கரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின், புதுச்சேரியில் வந்து பணம் சம்பாதிக்கப் போவதாக சிலர் புரளியை கிளப்பி வருவதாகவும், புதுச்சேரியில் அடிப்படை உள்ளிட்டவைகளுக்காக கஷ்டப்படும் மக்களுக்காக கட்சி தொடங்கப்பட்டுள்ளதாகவும், இங்கு உயிரை காக்கும் மருந்தில் கூட ஊழல் நடைபெறுகிறது, அதனையும் நாங்கள் தான் வெளிக்கொண்டு வந்தோம் என்றார். தொடர்ந்து பேசியவர், ஆளும் அரசு மற்றும் எதிர்க்கட்சிகள் சிண்டிகேட் போட்டுக்கொண்டு மக்கள் பிரச்சினை தொடர்பாக கேள்வி கேட்பதில்லை என்றும், லோக்கல் அரசியல் செய்ய வரவில்லை, புதுச்சேரிக்கு வரவில்லை, உலக வரைபடத்தில் நம்பர் ஒன்னாக புதுச்சேரியை மாற்ற வந்துள்ளதாகவும், மக்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துள்ள நிலையில் அவர்களுக்கு நல்லது செய்ய வந்துள்ளதாகவும், படித்து முடித்த பின்னர் இளைஞர்கள் அரசியலுக்கு யாரும் வரும் எண்ணம் இல்லை, யாரோ போடும் சட்டம் என்ன என தெரியாமல் யாருக்கோ வேலை செய்து வாழ்க்கையை நாசமாகி கொண்டிருக்கிறார்கள். குண்டுச்சட்டியில் குதிரை ஓட்ட புதுச்சேரி வரவில்லை, ஊழலை ஒழித்து சிங்கப்பூர், டென்மார்க் போன்ற நாடாக புதுச்சேரி மாற்றுவேன் எனவும், இந்த முடிவை எடுக்கவில்லை என்றால் 5 ஆண்டுகள் பின்தங்கிவிடுவோம், வேலை வாய்ப்பு இல்லாத காரணத்தால் இளைஞர்கள் வழிமாறி செல்வதாகவும் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் வந்து இங்கே காசு சம்பாதிக்கிறதுக்காகவும் வேறு எங்கேயும் காசை சம்பாதிக்க முடியாத மாதிரியும் இங்கே வந்து தான் இந்த மக்களை வச்சு சம்பாதிக்க போடணும்னு சொல்லி சில பொருளியெல்லாம் கிளப்பிட்டு இருக்காங்க. எனக்கு அரசியல் வரணுங்கிற எந்த ஒரு அவசியமோ, மக்கள் கிட்ட இருக்க ஏமாற்றி சம்பாதிக்கணுங்கிற எந்த ஒரு நோக்கமும் இல்லை. இது முழுக்க என்னோட இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நம்மளோட மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உறங்க இடம் இல்லை, பட்டாக்கு போட்ட லேண்ட் இல்லை, உணவு பிரச்சனை, குடிநீர் ஒழுங்காக விநியோகம் பண்ண முடியல, கழிவு நீர் கலந்து உயிர்கள்லாம் பாதிக்கப்படுகிறது. ஒரு 3 மாத குழந்த ஒரு டாக்டர் ஹெல்த் சென்டரில் ஒரு நல்ல ஒரு டாக்டர் கூட இல்லாமல் அதை சூப்பர்வைஸ் பண்ண முடியாமல் ரீசெண்டாக தவறியிருக்காங்க. மருத்துவ ஊழல் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா எல்லாத்தையும் தாண்டி கடைசியில் மனிதர்கள் வாழக்கூடிய அந்த உயிர் காக்கக்கூடிய ஒரு மருந்துல கூட ஊழல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நம்ம வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் வெளியில் கொண்டு வந்துருக்கோம். இங்கே இருக்கிற ஆளுங்கட்சியும் சரி, இங்கே இருக்கிற எதிர்கட்சியும் சரி, எல்லாருமே ஒரு சிண்டிகேட் போட்டு யாரும் யாரையுமே கேள்வி கேட்கறதில்ல.
சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி சமூக நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை சார்பில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழா வருடா வருடம் கொண்டாடப்படும். அதன்படி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் இன்று நடைபெற்றது. இதில் லெமன் தி ஸ்பூன் பந்து வீச்சு, மாற்றுத்திறனாளிகளின் வாகனத்தில் பைக் ரேஸ், வட்டப்பந்து வீச்சு உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் புதுச்சேரியை சேர்ந்த ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பங்கேற்றவர்களுக்கும் சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி பரிசுகள் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை துறையின் ஊழியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் இலவச ஆம்புலன்ஸ் வழங்கும் விழாவில் பங்கேற்ற KPY Bala தவெகவில் இணைய திட்டமா என்ற கேள்விக்கு அரசியல் நோக்கம் ஏதுமில்லை என்றும் படையப்பா ரீ ரிலீஸில் நானும் பார்த்தேன் என தெரிவித்தார். புதுச்சேரியில் செயல்பட்டு வரும் தேடல் சேவகன் அமைப்பிற்கு 3 லட்சம் மதிப்பிலான இலவச ஆம்புலன்ஸை நடிகை KPY Bala வழங்கினார். இந்த ஆம்புலன்ஸை பயன்படுத்த பணம் ஏதும் கிடையாது, மக்கள் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என ஆம்புலன்ஸை வழங்கிய பாலா தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாலா, எந்த ஒரு அரசியல் நோக்கமும் இல்லை, சம்பாதிப்பதை சேவை செய்ய வேண்டும் நோக்கம் மட்டுமே, கடைசி வரைக்கும் சம்பாதிப்பது சேவை செய்ய வேண்டும் என்றார். மேலும் விஜய் கட்சியில் சேர இருப்பதான கேள்விக்கு அரசியல் நோக்கம் ஏதுமில்லை, கடைசி வரை சேவை செய்ய வேண்டும் என்பதே தனது விருப்பம் என பாலா தெரிவித்தார். தொடர்ந்து படையப்பா ரீ ரிலீஸ் சிறப்பு, நானும் சென்று பார்த்தேன் என தெரிவித்தார்.
இந்த வண்டி வந்து எந்த விதமான அமௌண்ட்டோ எதுவுமே கிடையாது. இலவசமாக எல்லாருக்குமே ஒரு என்னது வாழும்போது எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சாகும்போது சந்தோஷமா போகணுன்றது தான். ஸோ அதுக்காக ஒரு இலவசமாக அமரர் வண்டி என் செலவோட சொந்தமாக கொடுக்கணும்னு நினச்சேன். அதுவும் இப்படி ஒரு அற்புதமான உள்ளங்களை என்கரேஜ் பண்ணுறது தானே எனக்கு வேறு எதுவுமே இல்லை. இது எந்த விதமான அரசியல் நோக்கமோ எந்த விதமான இதுவுமே கிடையாது. இது கடைசி வரைக்கும் நம்மளை சம்பாதிக்கிறது சேவை செய்யணுன்ற ஒரே நோக்கம் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஊரில் நிறைய பசங்க வந்து சூப்பராக செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஆனால் நீங்கள் படம்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை தாண்டி வேறு அச்சீவ்மெண்ட் எதுவுமே இல்லை. ரொம்ப நன்றி பிரதர். இதுக்கப்புறம் உங்கள் வண்டி நீங்கள் தான் பார்த்துப்பீங்க. நன்றி பிரதர், thank you.
உங்க பேர் வந்து பல்வேறு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா உங்களுடைய சேவை வந்து தொடர்ந்துட்டே இருக்கு. எப்படி பாக்குறீங்க? என்ன சொல்ல வர்றீங்க?
ஆனால் நம்ம வேலை இதானே, நம்ம வேலை கடைசி வரை நம்ம சம்பாதிக்கிறத பண்ணிக்கிட்டே இருக்கோம், அதை பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கு நம்ம ஒன்றுமே இல்லை.
தாவேக்கால இணைய போறேன்னு சொல்லி அது ஒரு சமூக
ஐயோ ஐயோ அதானே, நமக்கு அரசியல் நோக்கம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது. நான் பெரிய ஆள் இல்லை, நான் ரொம்ப சாதாரண ஆள். நான் சம்பாதிக்கிறத கடைசி வரைக்கும் சினிமாவில் சம்பாதிக்கிறது எல்லாத்தையுமே மக்களுக்கு செய்யணும், அவ்வளோதானே. ஏன்னா மக்கள் போட்ட பிச்சைனால நான் வாங்கி நிற்கிறேன்.
அடுத்த படம் அப்டேட்.
ஹாஸ்பிட்டல் கட்டுற அந்த பணியை வந்து எப்படி இருக்கு? அடுத்த கட்டமா எப்ப
ஆமாண்ணே, அது ஒரு கிளினிக்ல அது கட்டிட்டு இருக்கோம். ஸோ இலவச கிளினிக் கட்டிட்டு இருக்கோம். அது எப்போ முடியுங்கிறப்ப கரெக்டான டைம்ல இருக்கும்.
அடுத்து பெரியார் கூட என்ன படம்?
நான் போயிட்டு இருக்கேன், அடுத்த படம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் காந்தி கண்ணாடிக்கு மக்கள் கொடுத்த வரவேற்பு ரொம்ப பெருசு. அதுலேயும் பாண்டிச்சேரியில மக்கள் கொடுத்த வரவேற்பு ரொம்ப பெருசு. ஸோ அதுக்கடுத்து ஒரு சிறப்பான படம் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சொல்லுவேன்.
சொந்த மாநிலத்துல வந்து விஜய் வந்து பிரச்சாரம்
புதிதாக கட்டப்பட்ட லாஸ்பேட்டை காவல் நிலையத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் திறந்து வைத்தார். கிழக்கு கடற்கரை சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள லாஸ்பேட்டை காவல் நிலைய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு காவல் நிலைய கட்டிடத்தை திறந்து வைத்தார். முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், காவல்துறை இயக்குநர் ஷாலினி சிங் மற்றும் காவல்துறை உயரதிகாரிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். puducherry நகர பகுதியில் உள்ள கடை வீதிகளில் ஸ்டார் உள்ளிட்ட கிறிஸ்துமஸ் குடில் அமைக்க தேவையான பொருட்கள் விற்பனை தொடங்கி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகிற 25ஆம் தேதி உலகம் முழுவதும் மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி puducherry நகர பகுதியான ஜென்மராக்கினி பேராலயம் அருகில் உள்ள மிஷன் வீதியில் பொதுமக்களை கவரும் வகையில் விதவிதமான வண்ணங்களில் கிறிஸ்துமஸ் ஸ்டார்கள் விற்பனைக்கு தொங்கவிடப்பட்டுள்ளன. இதேபோல் கிறிஸ்துமஸ் மரம், குடில்கள் அமைப்பதற்கு தேவையான பொருட்கள், குழந்தைகளை கவரும் வகையில் கிறிஸ்துமஸ் தாத்தா உடைகள், பலவிதமான அலங்கார விளக்குகளும் அலங்கார பொருட்கள், வாழ்த்து அட்டைகள் மற்றும் ஏராளமான பரிசு பொருட்களும் விற்பனைக்காக குவித்து வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை ஏராளமானோர் ஆர்வமுடன் வாங்கி சென்ற வண்ணம் உள்ளனர். கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் 10 நாட்களே உள்ளதால் வீட்டில் குடில் ஜோடிக்க தேவையான பொருட்களை ஆர்வமுடன் கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி இந்துக்கள் மற்றும் மத பாகுபாடின்றி அனைவரும் வாங்கி செல்கின்றனர்.
டெல்லி போலீஸ் அதிகாரி போல் பேசி பெண்ணிடம் ரூபாய் 52 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபர் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி வைத்திக்குப்பத்தை சேர்ந்த பெண்ணை தொடர்பு கொண்ட மர்ம நபர் டெல்லி தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைய அதிகாரி போல் பேசியுள்ளார். அதில் அந்த பெண் பெயரில் சட்டவிரோத பணம் மற்றும் தகவல் பரிமாற்ற மோசடி கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக விசாரணை நடத்த டெல்லி போலீசார் தொடர்பு கொள்வார் என கூறினார். இதனையடுத்து சிறிது நேரத்தில் பெண்ணை தொடர்பு கொண்ட மற்றொரு மர்ம நபர் டெல்லி போலீஸ் என அறிமுகப்படுத்தி பேசியுள்ளார். அதில் பல்வேறு பண மோசடி குற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதால் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் அந்த வழக்கில் இருந்து விடுவிக்க பணம் அனுப்புமாறு கூறியுள்ளார். இதை நம்பி அப்பெண் ரூபாய் 52 லட்சத்தை மர்ம நபருக்கு அனுப்பி ஏமாந்தார். இதுகுறித்து அப்பெண் அளித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். மங்களம் தொகுதி சிவராந்தகம் பகுதியில் சாம்பசிவ ரெட்டியார் அறக்கட்டளை திறப்பு விழாவினை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதி சிவராந்தகம் கிராமத்தில் சாம்பசிவ ரெட்டியாரின் 19ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சாம்பசிவ ரெட்டியார் அறக்கட்டளை திறப்பு விழா இன்று காலை வெகு விமரிசையாக திறக்கப்பட்டது. இதனை அறக்கட்டளை நிறுவனர் எஸ். எஸ். ரங்கன் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தி திறந்து வைத்தார். இந்த விழாவிற்கான சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதலமைச்சரின் தனிச் செயலர் பன்னீர்செல்வம், முன்னாள் சபாநாயகரின் தனிச் செயலர் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் சேர்மன் சூரன் என்கிற கிருஷ்ணசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, துணை செயலாளர் சந்திரசேகரன், முன்னாள் கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்தையா, முன்னாள் ரெவென்யூ அதிகாரி ஐயனார், ஆடிட்டர் ராஜேந்திரன், நந்தா, லட்சுமி நாராயணன், JKTVS Radhakrishnan ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அறக்கட்டளை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் KRR group of company நிறுவனர் சத்யா பிரியன் வெங்கட் வரவேற்று மகிழ்ந்தார். இதில் நலத்திட்ட உதவிகளாக மங்களம் மாரியம்மன் ஆலயத்திற்கு 1 லட்சம் ரூபாயும், சிவராந்தகம் அரசு தொடக்கப்பள்ளிக்கு 1 லட்சம் ரூபாயும், சிவராந்தகம் சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்திற்கு 10,000 ரூபாயும், மாரியம்மன் கோவிலுக்கு 10,000 ரூபாயும், சிவராந்தகம் நூலகத்திற்கு 25,000 ரூபாயும், விளையாட்டு வீரர்களுக்கு வாலிபால் நெட் உள்ளிட்ட உபகரணங்களும், மேலும் 2 நபர்களுக்கு தள்ளுவண்டி வாங்குவதற்கு தலா 9,000 ரூபாயும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் கேலண்டர் மற்றும் 1 கிலோ சர்க்கரை வழங்கப்பட்டது. தேசிய போட்டிகளில் பங்கேற்கும் குராஷ் தற்காப்பு கலை வீரர்களுக்கு வழியனுப்பு விழா நடைபெற்றது. தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான குராஷ் தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டிகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வரும் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்க புதுவை குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் புதுவையிலிருந்து கிளம்பி சென்றனர். வீரர் வீராங்கனைகளுடன் உடற்கல்வி ஆசிரியர் ஆதிகேசவன், ஆனந்த்ராஜ், சிவமதி, குராஷ் சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் உடன் செல்கின்றனர். இந்த மாணவர்கள் குழுவை வழி அனுப்பும் விழா நடைபெற்றது. புதுவை கூட்டுறவுத்துறை அதிகாரி இந்திரமோகன், ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி முதல்வர் ஆலன் டைட்டஸ், பொதுப்பணித்துறை முன்னாள் கண்காணிப்பாளர் இளைய நம்பி, சங்க நிர்வாகிகள் பச்சையப்பன், ராமச்சந்திரன் மற்றும் மூத்த பயிற்சியாளர்கள் மாணவர்களை வாழ்த்தி தேசிய அளவில் வெற்றி பெற்று பதக்கம் வென்று வர வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உழவர்கரை தொகுதி அமமுக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா தலைமையில் டிடிவி தினகரனின் 62வது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் கொண்டாடப்பட்டது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழாவின் ஒரு பகுதியாக உழவர்கரை தொகுதியில் நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் உழவர்கரை தொகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பொதுமக்களின் முன்னிலையில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலக்குளம் பகுதியில் அமைந்துள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுமார் 500 நபர்களுக்கு லட்டு வழங்கப்பட்டன. மேலும் லாவண்யா சரண் தொண்டு அறக்கட்டளை அலுவலகத்தில் மேடை பந்தல் அமைக்கப்பட்டு கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு மகிழ்விக்கப்பட்டது. அங்கு திரண்டிருந்த 1000 நபர்களுக்கு புடவைகளும் அருஞ்சுவை உணவும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து உழவர்கரை தொகுதியில் உள்ள பிச்சவீரன்பேட், டக்கக்குட்டை, பாவாணர் நகர், லேம்பட், சரவணன் நகர், புதுநகர், வயல்வெளி, ஜே ஜே நகர், மேரி உழவர்கரை உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகளில் சுமார் 2000 நபர்களுக்கு சுவையான சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். உதயமானது லட்சிய ஜனநாயக கட்சி. பிரம்மாண்டமாக நடைபெற்ற விழாவில் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார் ஜோஸ் சார்லஸ் மார்டின். ஆளும் கட்சியினரும் எதிர்க்கட்சியினரும் சிண்டிகேட் அமைத்து மக்களை ஏமாற்றி வருகின்றனர். கட்சி துவக்க விழாவில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பரபரப்பு பேச்சு. டெல்லி போலீஸ் போல் பேசி பெண்ணிடம் 52 லட்சம் மோசடி. சைபர் கிரைம் கும்பலுக்கு போலீசார் வலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.